இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நீதிமான்கள் பூமியை சுதந்தரிப்பார்கள். சங்கீதம் 37:29. நீதிமான்கள் பூமியை சுதந்தரித்து கொண்டு என்றைக்கும் அதிலே வாசமாய் இருப்பார்கள். ஏன் நீதிமான்கள் பூமியை சுதந்தரிப்பார்கள்? அவர்கள் கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள். கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கை கொள்ளும் போது பூமியை சுதந்தரித்து கொள்ளும்படி அவரே உயர்த்துவார். தேவன் வாக்களித்த தேசத்தை தாழ்மையான ஜனங்கள் பெறுவார்கள். அவர்கள் சமாதானத்தையும் அனுபவிப்பார்கள். நோவா போன்று நீதிமானாக வாழ்கின்ற ஒவ்வொருவரும் தங்களுடைய குடும்பத்தோடு காக்கப்படுவார்கள். மேலும் இயேசு கிறிஸ்துவினால் ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்தரித்து கொள்வார்கள். அவரே நம் தேவனாயிருப்பார், நாம் அவருடைய குமாரர்களாய் இருப்போம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நீதிமான்கள் பூமியை சுதந்தரிப்பார்கள் என்ற உம்முடைய வாக்குத்தத்தத்திற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.